வணக்கம், நான் டாக்டர் மாதவி வைஷ். இன்று நாம் சொரியாசிஸ் நோயாளிகளில் தோலில் படரும் பசலை பபடிகள் எப்படி நிர்வகிக்கலாம் அல்லது கட்டுப்படுத்தலாம் என்பதை பற்றி பேசப் போகிறோம். முதலில் சொரியாசிஸில் தோலில் பசலை படர்வது மிகவும் பொதுவான அறிகுறி. இதை எப்படி கட்டுப்படுத்தலாம் என்பதை இன்று நாம் விவாதிக்கப் போகிறோம். முதலாவது முக்கியமானது தோலை ஈரப்பதமாக வைத்திருக்க வேண்டும். உங்கள் தோலில் ஈரப்பதத்தை பாதுகாப்பது, தோலை நன்கு ஈரமாக வைத்திருப்பது மிகவும் அவசியம். தோலில் அதிகமான ஈரப்பதம் இருந்தால் பசலை குறைவாக உருவாகும், குறைவாக உதிரும். அதனால் உங்கள் தோலை எப்போதும் ஈரப்பதமாக வைத்திருங்கள். குளித்த பிறகு ஒரு தடிப்பான ஈரப்பதப்படுத்தும் கிரீம் பயன்படுத்துவது மிகவும் முக்கியம். அதேபோல் இரவு தூங்குவதற்கு முன் உங்கள் தினசரி வேலைகளை முடித்த பிறகு கைகள் மற்றும் கால்களை கழுவி பிறகு ஈரப்பதப்படுத்துவது மிகவும் அவசியம். தேங்காய் எண்ணெய் சிறந்த ஈரப்பதப்படுத்தியாக செயல்படும். மேலும் நீங்கள் மருத்துவ ஈரப்பதப்படுத்தும் கிரீம்களையும் பயன்படுத்தலாம். இப்போதைக்கு நம்ம குளிப்பது பற்றி பேசலாம். எப்படி குளிக்கணும்? அதிகமாக சூடான நீரை தவிர்க்க வேண்டும். இளஞ்சூடான அல்லது சாதாரண நீரை பயன்படுத்தலாம். மேலும் ஓட்மீல் குழி பப்படிகளை குறைக்க மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து நாம் மூன்றாவது முக்கியமான அம்சமான வாழ்க்கை முறை மற்றும் உணவு பழக்கங்கள் பற்றி பேச போறோம். உங்கள் வாழ்க்கை முறையில் மன அழுத்தத்தை குறைக்க வேண்டும். ஏனெனில் சொரியாசிஸில் மன அழுத்தம் அதிகமாக தூண்டுதல் அளிக்கிறது. எனவே மன அழுத்தத்திலிருந்து தவிர்க்கவும், அதை நிர்வகிக்கவும். உடற்பயிற்சி, யோகா, தியானம் போன்ற செயல்பாடுகளை உங்கள் வாழ்க்கையில் சேர்க்கவும். அடுத்து நம்ம வந்து உணவு பழக்கங்கள் பற்றி பேச போறோம். உணவில் அழற்சி குறைக்கும் உணவுகளை சேர்ப்பது மிகவும் முக்கியமானது. இதில் வால்நட், பிளாக்ஸ் சீட்ஸ் போன்றவை சொரியாசிஸில் தோலில் ஏற்படும் படிகங்களை குறைக்க மிகவும் உதவும். நீங்கள் அல்லது உங்களுக்கு தெரிந்த யாராவது சொரியாசிஸ் போன்ற நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த அனைத்து குறிப்புகளையும் கண்டிப்பாக பின்பற்றுங்கள் மற்றும் உங்கள் அனுபவத்தை கருத்து பகுதியில் பகிரவும். நீங்கள் தனிப்பயன் சிகிச்சை பெற விரும்பினால் பாரத் ஹோமியோபதி மூலம் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.